நான் ஒரு 12 வருஷமா இருக்கேன், எனக்கே தெரியாது என்ன செய்யணும்னு. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, பள்ளிவாசலுக்கு வந்தாரு, உங்க மகளால் ஒரு நாங்கள் சர்வே செய்ய போறோம். சரி ஆச்சாருன்னு ஒரு வாரம் தங்கி இருந்தாங்க. எங்களுக்கே தெரியல. 137 குடும்பம் வறுமை கீழே இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. சந்தா வாங்கணும், கஞ்சி காய்ச்சணும், சுண்ணாம்பு அடிச்சோம், தராவியா தொழுவ வச்சோம், இதுதான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் சர்வே இருந்து எங்க முன்னாடி அப்படியே பேப்பரை வச்சாங்க. 137 குடும்பம் உங்களுடைய மஹல்லாவில் கஷ்டத்தில் இருக்கு, அது ரொம்ப மோசமாக 37 குடும்பம் இருக்குன்னு ஒரு சர்வே வச்சோன்னே எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா ஒரு விழிப்புணர்வு, மஹல்லாவில் ஜமாத்தில் இருக்கிறவங்க தெரியாத ஒரு சமாச்சாரத்தை எடுத்து கொடுக்கறதா இந்த மஸ்ஜித் சேவையுடைய குழு. அதானே அந்த நோக்கம் தான். ஏன்னா மஹல்லாவில் 40 வருஷமா தலைவராக இருப்போம், 4 குடும்பம் கஷ்டப்பட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாது. அந்த சேவையை நீங்க செஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் மாசம் மாசம் ஒரு 10-20 குடும்பங்களுக்கு கொடுக்குற மாதிரி வழி செஞ்சுக்கிட்டு வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டும் இருலோக தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவை கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். MSK உடைய 12வது ஆண்டு விழா மிக சிறப்பாக 11 ஆண்டு காலம் இந்தியா முழுவதிலும் பல மாநிலங்களிலே பணியாற்றி சேவையாற்றி 11 ஆண்டுகளை முடித்திருப்பது ஒரு பெரிய சாதனை. இன்றைய காலகட்டத்திலே சில அமைப்புகள் ஏற்பட்டு லெட்டர் பேடோடு நின்றதும் உண்டு, 6 மாதத்திலே அது காணா போகிறதும் உண்டு. ஆனால் ஆஜியார் போன்ற நம்ம இப்ராஹிம் ஆஜியார் போன்றவர்கள் ஒரே தக்குவாவோடு இருப்பதனால் அல்லாஹ் தாலா 11 ஆண்டு காலம் இதை கொண்டு செலுத்தி அதில் 11,000 பள்ளிவாசல்களில் இந்த சேவைக்குழு அமைத்திருக்கின்றார்கள் என்றால் அது பெரிய கருணை. இது சமுதாயத்துக்கு இது போன்ற சேவை செய்பவர்கள் கிடைத்திருப்பது இந்த காலத்திலே சமுதாய சேவை செய்வதற்கு முன்வருவதில்லை, லாபம் எதிர்பார்த்து செய்வது தான் நிறைய இருக்காங்க. ஆனால் சமுதாய சேவையை வச்சிருந்த MSK குழு 11 ஆண்டுகளில் 11,000 பள்ளிவாசல்களில் பல மாநிலங்களில் செஞ்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய காரியம். இன்னும் இது 11,000 ஆண்டுகள் நடக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஏன்னா பள்ளிவாசல் சேவை என்பது நான் பல கூட்டங்களில் பேசியிருக்கின்றேன். அந்த கருத்தை வலியுறுத்தி பேச வேண்டும் என்று என்னை தாராபுரத்திற்கு அழைத்தார்கள். என்னால் வர முடியவில்லை. நான் ஒரே ஒரு மஹல்லா ஜமாத்தினுடைய அருமை என்னவென்றால், ஆயிரம் ஆயிரம் கட்சிகள் இருக்கலாம், 1000 அமைப்புகள் இருக்கலாம், ஏன் பேராசிரியர் வந்து, ஆனால் மஸ்ஜித் மட்டும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தில் கியாம நாள் வரையிலும் இருக்கும், அங்கே தொழுகை நடக்கும். அந்த மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய ஜமாத்துகள், மஹல்லாவுடைய ஜமாத்துகளும் பள்ளிவாசல் இருக்கிறவங்களும் அந்த ஜமாத்துகளும் இருக்கும். அதனால் இதுதான் இந்த மஹல்லாவுடைய ஜமாத்து தான் அல்லாஹ்வுடைய பொருந்து கொண்ட நிரந்தரமான ஒரு அமைப்பு. அந்த மஸ்ஜிதுகளுடைய சேவைக்குழு என்று ஒன்று ஆரம்பித்து செய்து கொண்டிருப்பது இது யாருடைய சிந்தனைக்குமே எட்டாத ஒன்று. இப்ராஹிம் ஹாஜியார் போன்ற ஒரு நல்லவர்களுடைய உரித்து எல்லாம் மஸ்ஜித் இருக்கு. எங்களுக்கே நாங்களே, நான் ஒரு 12 வருஷமா இருக்கேன், எனக்கே தெரியாது என்ன செய்யணும்னு. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, பள்ளிவாசலுக்கு வந்தார். உங்கள் மகளால் ஒரு நாங்கள் சர்வே செய்ய போகிறோம்னாரு. சரிங்க ஆஜியார்னு ஒரு வாரம் தங்கி எடுத்தாங்க. எங்களுக்கே தெரியல 137 குடும்பம் வறுமை கீழே இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. சந்தா வாங்கணும், கஞ்சி காய்ச்சணும், சுண்ணாம்பு அடித்தோம், தராவியா தொழுவ வச்சோம், இதுதான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் சர்வே இருந்து எங்கள் முன்னாடி அப்படியே பேப்பரை வச்சாங்க. 137 குடும்பம் உங்களுடைய மஹல்லாவில் கஷ்டத்தில் இருக்குது, அது ரொம்ப மோசமாக 37 குடும்பம் இருக்குன்னு ஒரு சர்வே வச்சோடனே எங்களுக்கு கண்ணில் தண்ணியை வந்துருச்சு. ஏன்னா ஒரு விழிப்புணர்வு, மஹல்லாவில் ஜமாத்தில் இருக்கிறவங்க தெரியாத ஒரு சமாச்சாரத்தை எடுத்து கொடுக்கறது தான் இந்த மஸ்ஜித் சேவையுடைய குழு. அதானே அந்த நோக்கம் தான். ஏன்னா மஹல்லாவில் 40 வருஷமாக தலைவராக இருப்போம், 4 குடும்பம் கஷ்டப்பட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாது. அந்த சேவையை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் மாதம் மாதம் ஒரு 10-20 குடும்பங்களுக்கு கொடுக்குற மாதிரி வழிவரும் செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த மாதிரி நிகழ்ச்சியில் இந்த 12ஆம் ஆண்டு விழாவில் இதோடு நின்று விடாமல் மக்கள் மத்தியில் ஒரு அறிவுபூர்வமான விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். இப்போ பேச்சு போட்டி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் எங்களை போன்ற இந்த இன்னும் சொல்ல போனால் என்னை விட அறிஞராக இருக்கக்கூடிய தமிழாய்வுத்துறை ஆசிரியர் பேராசிரியர் ஜமால் முகமது கல்லூரி, என் வயசு தான் ஜமால், நான் 51 பிறந்து அது 51 ஆரம்பிச்சது, 72 வயசாயிடுச்சு. அந்த கல்லூரியுடைய தமிழாய்வுத்துறை தலைவர் அவர் வந்திருக்காரு. மார்க் போடுறது கண்டிப்பாக வந்து திறமையாக மார்க் போடுவார். இங்கிட்டு ஆன்மீக அளவில் ஆலிம்சா உட்காந்துருக்காங்க. இவங்க 2 பேரும் மார்க் போட போகிறாங்க, நான் வேடிக்கை தான் பார்க்க போகிறேன். அதனால் எதுவும் தப்பாக இருந்தால் என்ன சொல்லாதீங்க, அவங்க 2 பேரையும் சொல்லுங்கள். இது போன்ற பணிகளை செய்யறதுக்கு என்ன சொன்னாங்க ஆஜியார், 27ஆம் தேதி வரலும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் நடத்த போறேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா நீங்கள் சிறப்பாக செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு எங்களையும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இப்ராஹிம் ஆஜியார்களுக்கும் இந்த MSK நிர்வாகிகளுக்கும் மற்ற அனைவருக்கும் நான் என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் சலாத்தையும் தெரிவிக்கொண்டு துவா செய்தவனாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இருந்து நல்ல, அதாவது பேச்சாற்றல் என்பது நம்ம சமுதாயத்தில் இன்னைக்கு ரொம்ப கம்மியாக போச்சு. அதாவது பேசுகிறாங்க, கண்டதை பேசுகிறாங்களே ஒழிய மக்கள் மத்தியில் பதிகிற மாதிரி உள்ள பேச்சுக்கள் பேச்சாளர் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கம்தான். சும்மா செஞ்சுக்கிட்டே இருந்தால் பரவாயில்ல, எடுத்து நல்ல வெளியே சொன்னாலும் பறைசாட்டினா தான் போங்கிற நோக்கத்தோடு ஆரம்பிச்சிருக்காங்க. இது சிறப்பாக நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த MSK நிறுவனத்துக்கு அத்தனை பேர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.